Namo Himalaya. Expectations. இது எதுக்கு நான் Expect பண்ணணும்? ஒரு சில பேருக்கு நான் Expect பண்ணுவேன், ஒரு சில பேர் நீ என்னமோ பண்ணிட்டு போ. இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்ம எப்போ நம்ம வாழ்க்கையில் அடி எடுத்து வைக்குது? ஒரு பொருள் மேலேயோ இல்லை ஒரு ஆள் மேலேயோ நீங்கள் ஒரு ஆசை, டிசையர், அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நீங்கள் போய் பண்ணும்போது தான் ஆசை வரும், அப்புறம் எக்ஸ்பெக்டேஷன் வரும், பின்னாடியே ஏமாற்றங்கள் இல்லை ஏற்றங்கள் ஏதோ ஒன்று பின்னாடியே வரும். இந்த எக்ஸ்பெக்டேஷன் எங்கெங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு கேட்டால் எந்த இதுலேயுமே வைக்கக்கூடாது. இதுதான் உண்மை. ஏன் அப்படி? எதில் வச்சாலும் ஏமாற்றங்கள் சில டைம் நம்மளுக்கு நம்ம Expect பண்ண மாதிரி ஒரு விஷயம் வரல அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு லோவாக ஒன்று ஃபீல் ஆகும். அந்த லோ ஃபீல் என்ன ஆகும்? டிஸப்பாயின்மெண்ட், ஒரு மனசு இதாகிறது, ஸ்ட்ரெஸ் ஆவாங்க சில பேர், அப்செட் ஆவாங்க, லைக் இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். சரி, இந்த எக்ஸ்பெக்டேஷன் யார் உங்களுக்கு சொல்கிறது? ஆக்சுவலாக உங்கள் மைண்டு தான் Expect பண்ணுது. உங்கள் ஸ்பிரிட், உங்கள் ஆன்மா, அதை சோல், அவங்கெல்லாம் Expect பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க எல்லாரும் Expect பண்ண மாட்டாங்க. So the mind is your game, the mind is your trap. இப்போ ஒரு வந்து ஒரு விஷயம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஏன் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வருதுன்னா அவங்களால அந்த மைண்டை வந்து ஆன்சர் பண்ணியிருக்க மாட்டாங்க. மைண்ட் ஆன்சர் பண்ணவே தெரியாது, முடியாது அவங்களால. என்னமோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கும் மைண்டு, நீ ஏன் அப்படி பண்ண, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நான் இப்படி பண்ணேன், நீ அவங்க இதை பண்ணி வச்சிருக்கிறாங்க, எனக்கு அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை, இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒன்று வந்துட்டே இருக்கும். நீங்கள் அதை சரியாக உட்காந்து அட்ரஸ் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட் இந்த எக்ஸ்பெக்டேஷன் கட் ஆயிரும், இந்த கார்டு வந்து துண்டிக்கப்படும். ஏன், எப்படி? ஓகே, உங்கள் மைண்டு, உங்கள் மனசு வந்து சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு ஒரு ஆப்பிள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அதை கொஷின் பண்ணுங்கள், எதுக்கு வேணும் அப்படின்னா அங்கே ஒரு கார்டு கட் ஆகும். இல்லை எனக்கு சாப்பிடணும்னு போல இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்கள். இப்போது என்னால் அதை பண்ண முடியாது, வாங்கி தர முடியாது. எஸ், மைண்டு வந்து உங்களுக்கு ஒரு குழந்த மாதிரி. ஸோ அதை நீங்கள் தான் அதை வளர்க்கணும். அதை வளர்க்கலைன்னா அந்த மைண்டு உங்களை பிடிச்சிக்கும். அந்த மைண்ட் உங்களை பிடிச்சிட்டு என்ன பண்ணும்? ஒரு ஒரு விஷயத்துலேயும் எக்ஸ்பெக்டேஷன். ஒரு டிராஃபிக்கில் போடுறீங்களா, ஒரு எக்ஸ்பெக்டேஷன், சிக்னல் எப்போ போடும், இதுவும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். எக்ஸ்பெக்டேஷன்னா எல்லாருமே பிஎம் சிஎம் ஆகணுன்றது கிடையாது, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணுன்றது கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்கள் உங்கள் மைண்டுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத வாழ்க்கை சூப்பராக இருக்கும். Trust the universe, trust the light, trust me, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். No expectations. இது ஒரு ஒரு நாள் வாழ்ந்து பாருங்களேன். Take it as a challenge. ஒரே ஒரு நாள் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இருக்கக்கூடாது. உங்களை சுற்றி இருக்கவங்க கிட்ட இருந்தும் நீங்கள் Expect பண்ணக்கூடாது, நீங்கள் உங்ககிட்ட இருந்தும் Expect பண்ணக்கூடாது. நான் இவ்வளோ வேலை பார்க்குறேன், என்னோடய ஆஃபீஸில் இவ்வளோ ஹைக் கொடுக்கணும், நான் இவ்வளோ படிக்கிறேன், எனக்கு இவ்வளோ கிரேட்ஸ் வேணும், நான் இவ்வளோ நல்லவனாக இருக்கேன், எனக்கு நல்ல பொண்ணு வேணும், எல்லாத்துக்கும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அது இல்லாமல் வாழ்க்கையே இல்லைல்ல. ஏன்னா அந்த மேட்ரிக்ஸ் உங்களை அப்படி தான் சொல்லி வச்சுருக்கு. Expect, Expect, Expect அப்படின்னு. அப்போ தான் you will get more, cheer up. இதெல்லாம் போய் நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் இருக்க இருக்க என்ன ஆகும்னா ஒரு லிமிட் செட் பண்ணுற மாதிரியும் ஆகும். இப்போ உங்கள் ஒரு கோல் ஏதாவது ஒரு கேரியர் பேஷன் அந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னா அது உங்களை லிமிட் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஒன்ஸ் உங்களால் ஒரு ஃபெயிலியரை வந்து ஹேண்டில் பண்ண முடியலன்னா உங்களால் ஹைஸை பார்க்கவே முடியாது. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் ஒரு கொடூரமான ஒரு வெப்பன். ஆனால் அந்த வெப்பன் வச்சு தான் இந்த மேட்ரிக்ஸ்குள்ளே உங்களை ட்ராப் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாத்துலேயுமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான். நீங்கள் உங்களுக்கே தெரியும். ஆனால் அதை எப்படி இல்லாமல் வாழ்கிறது? சரி, Expect பண்ணாமல் வாழலாம், ஒரு மாதிரி நொமேடிக் லைஃப், அதாவது சந்தோஷமே இல்லை, துக்கம் இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு மாதிரி வெறுப்பான லைஃபோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது அப்படி இல்லை. அது ஒரு கைண்ட் ஆஃப் பிளிஸ் ஸ்டேட். அது ஒரு விதமான ஒரு சொர்க்கம், ஒரு ஃபீல், அந்த பிளிஸ் ஸ்டேட் அந்த ஸ்டேட்லேயே இருக்கும். இப்போ நீங்கள் யாருக்கிட்டையுமே Expect பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? அவங்க என்ன செஞ்சாலும் அந்த ஏற்றுக்குரிய தன்மை, அந்த அக்செப்டன்ஸுன்ற ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு போயிடும். அந்த கம்பார்ட்மெண்ட்னால என்ன பிரயோஜனம் அப்படின்னா உங்கள் மைண்டு உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் வந்து எதையும் போட்டு குழப்பி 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 ஏதோ பதில் சொல்லிக்கிட்டு அவங்களுக்கும் பதில் சொல்லிட்டு உங்களுக்கும் பதில் சொல்லிட்டு உங்கள் நிம்மதியும் போய் அவங்க நிம்மதியும் போய் இது எல்லாமே வந்து ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி ஆயிடும். இதுக்கு மூல காரணம் என்னன்னா நீங்கள் Expect பண்ணியிருப்பீங்க. இது மேக்ஸிமம் இது எங்கே போய் அப்ளை ஆகும்னா ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே அப்ளை ஆகும். டே டு டே லைஃப் எல்லாமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ். இந்த எக்ஸ்பெக்டேஷனை வச்சுக்கிட்டு நீங்கள் போனீங்க, கண்ணை முழிச்சிங்க அப்படின்னா சுத்தமாக வேஸ்ட் ஆகும். நீங்கள் எந்திரிக்கும் போதே வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாமல் எந்திரிச்சு பாருங்களேன், இந்த கோல் செட் பண்ணுறேன், இதை செட் பண்ணும் போது நான் எந்திரிக்கும் போது நான் இதெல்லாம் நினச்சிட்டு எந்திரிக்கிறேன், இதுவும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான். ஸோ அங்கேயும் கட் பண்ணணும். எதையுமே எதிர்பார்க்காம எந்திரிச்சு ஒரு ஃப்ளோவில் போய் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். வர்றது எல்லாமே அக்செப்ட் பண்ணுங்க. யாராவது உங்களை திட்டுறாங்களா ரோட்டில், அக்செப்ட் அக்செப்ட் சரண்டர் பண்ணுங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் திருப்பி உட்காந்து ரியாக்ட் பண்ண வேண்டாம். உங்களால் முடிஞ்சால் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, சொல்லி பாருங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு உட்காந்து ரியாக்ட் பண்ணி அவங்ககிட்ட ஒரு நாலு சண்டையை போட்டு அது தேவையில்லை. அதுவும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். என்ன வேணாலும் எவன் வேணாலும் பேசலாம், திட்டிட்டு போகலாம், நம்ம சரியாக ஓட்டிருக்கலாம், அவன் தப்பாக ஓட்டிருக்கலாம். So don't expect. சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒரு லிஃப்டில் போகும்போது எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, யாராவது ஒருத்தர் இறங்குவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நீங்கள் இறங்குங்க, ஓவர்லோட் ஆயிடுச்சுன்னா. ஸோ நிறைய இருக்குது எக்ஸ்பெக்டேஷன்ஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் கட் பண்ணீங்கன்னா உங்களால் பெரிய விஷயத்தில் எக்ஸ்பெக்டேஷன்ற அந்த கார்டை கட் பண்ண முடியும். இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இறைவனை நோக்கி போகும்போது எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு போனீங்கன்னா அங்கேயும் நீங்கள் எந்த பயிற்சி பண்ணாலும் செயல்படாது. போகிற மாதிரி இருக்கும், பாதி வழியிலேயே பிரேக் ஆயிரும், அது எங்கே வேணாலும் உங்களை சுற்றி விட்டுரும். ஸோ இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எங்கேயுமே வந்து செட் ஆகாத ஒரு வார்த்தை, செட் ஆகாத ஒரு செயல், அது ஒரு வேஸ்டான ஒரு எண்ணம், ஒரு தாட், ஒரு ஃபீலிங். அதுக்கு ஒரு எமோஷன் கொடுத்து அதுக்கு ஒரு ட்ராமாவே க்ரியேட் ஆயிரும். இது எதுக்குடா க்ரியேட் ஆகணும் ஆயிருக்கு, இது எதுக்கு க்ரியேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலப்பொருள் அந்த ஒரே எக்ஸ்பெக்டேஷன் தான். அதை மட்டும் விட்டுட்டு நீங்கள் முன்னாடி போய் பாருங்கள், வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இது கேட்குறதுக்கு ஈஸி தாம்மா அப்படின்னு சொல்லாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன ஒரு நாளைக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கட் பண்ணி பாருங்களேன். ஒரு வாரத்துக்கு ஏழு எக்ஸ்பெக்டேஷன் வந்து நீங்கள் கட் பண்ணியிருப்பீங்க, மாதத்துக்கு ஒரு முப்பது கட் பண்ணியிருப்பீங்க, போதுமே. இதுவே உங்களை வந்து அடுத்த மாதத்துக்கு லீட் பண்ணிடும், அது தன்னை தானே லீட் பண்ணிடும். இருபத்தொரு நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு தெரியும். தெரியப்படுத்துங்க, இது வந்து ஷேர் பண்ணுங்க. மற்றவங்க வீட்டில் இருக்காங்களா அவங்களுக்கும் இதை சொல்லி கொடுத்துடலாம். ஆனால் அந்த தன்மைக்கு முதல்ல நீங்கள் வரணும். எதுவுமே தெரியாமல் மற்றவங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்கள் முதல்ல எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல், இதுவும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். ஓ அப்போ அதை நான் சொல்லலாம், இது நான் பண்ண அப்படியும் வரக்கூடாது, எதுவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிங்க. நாள் போயிட்டே இருக்குது. Okay, so twenty twenty four twenty twenty five photons, அந்த லைட் பார்ட்டிக்கல் ஷவரிங் அது நடந்துட்டுருக்கு. So make use of that. நீங்கள் ரீல்ஸ் பார்க்கலாம், ஷார்ட்ஸ் பார்க்கலாம், எந்த சோஷியல் பிளாட்ஃபார்மில் வேணாலும் இருக்கலாம் ஃபார் என்டர்டெயின்மெண்ட். ஆனால் உங்கள் சோலுக்கு என்ன ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்து ஃபீட் பண்ணுங்க.
இந்த டைமை ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப அற்புதமான டைம். ஒளியாக மாறுறதுக்கு இது இதை விட சிறந்த டைம் எதுவுமே கிடையாது. நம்மளாம் ரொம்ப கிஃப்டட். இந்த பீரியட் ஆஃப் டைமில் நம்மளாம் இருக்கோன்றதே ஒரு gift. Sending you all love and light. Namo Himalaya.